அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில ஆடி சுவாதி நட்சத்திரமும் கூடி வருது. அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரமும் பானு சப்தமியும் கூடி வரும் இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு அற்புதங்கள் இருக்கு. அதை நேரம் அறிந்து திதி அறிந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு உண்டான பலன் நமக்கு உடனடியாக கிடைக்கும். நாளை காலை உங்கள் உள்ளங்கையில் வைத்து இதை ஊதினால் பண வசியம் உண்டாகும். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை வச்சு உங்கள் வீட்டு நிலைவாசல் அருகில் நின்று வலது புறமும் இடது புறமும் மூன்று முறை ஊதிவிடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமம் தாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். பண வசியம் அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடிய முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பை சிறிதளவு தூளாக பண்ணிக்கோங்க. நல்லா மிக்சியில் போட்டு தூள் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் அம்மி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எடுத்து தட்டி தூள் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே எனக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து கேரட் சீவுங்க இல்லையா, அதில் வச்சு கூட சீவி கொஞ்சம், அதாவது ரொம்ப நைஸ் பவுடராக வேணும்னு கிடையாது, அது நீங்கள் ஊதுனா பறக்கிற அளவுக்கு தூளாக இருக்கணும். அதை மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதும். மூன்று முறை நீங்கள் ஊதணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சிட்டிகையும் எடுத்து எடுத்து நீங்கள் ஊதணும். வலப்புறம் மூன்று முறை, இடப்புறம் மூன்று முறை. நல்லா உங்கள் கைகளை சுத்தமாக கழுவிட்டு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்தில் எப்போ நேரம் கிடைச்சாலும் ஆனால் தவறாமல் செஞ்சிருங்க. சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் நிலைவாசல் அருகே இந்த ஒரு வரியை சொல்லி நீங்கள் வசம்பு தூளை தூவி விட்டீங்க அப்படின்னா பண வசியம் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் கையில், உள்ளங்கையில், வலது உள்ளங்கையில் வசம்பு தூளை எடுத்துட்டு பணம் வசி வசி ஸ்வாஹா, பணம் வசி வசி ஸ்வாஹா, பணம் வசி வசி ஸ்வாஹான்னு மூணு தடவை சொல்லிட்டு மூணு முறை முதல்ல வலப்புறம் ஊதி விடுங்க. அதே மாதிரி இடப்புறமும் அதே வரியை சொல்லிட்டு மூன்று முறை ஊதி விடுங்க. இவ்வாறு செய்யறதுனால பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும், பண வசியமும் உண்டாகும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் தீரும். நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.